அதே மாதிரி சாப்பிடுறதுக்கு முன்னால கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுவாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஃபாலோ பண்றதே இல்லைங்க. கையை மட்டும் கழுவுனா போதுமேங்க. ஏன் இந்த கையை கழுவணும், இந்த காலை கழுவணும், மூஞ்சியை கழுவணும்? ஏன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாடு செரிமானம் ஆகணும் அப்படின்னா உடம்புல 12 உறுப்புகள் ஒரே சமயத்தில் செயல்படணும். 12 உறுப்புகள். இந்த 12 உள்ளுறுப்புகளுடைய வெளியுறுப்பு தான் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த கையிலையும் கால்லையும் முகத்திலையும் இருக்குது. இப்ப கை காலை விட்டுறலாம், முகத்துக்கு வந்துடலாம். நம்ம லங்ஸ், அதாவது நுரையீரல் இருக்கு பாத்தீங்களா? நுரையீரல் நம்ம முகத்துல எந்த உறுப்பு மாதிரி இருக்குது? இந்த மூக்கும் உங்க நுரையீரல் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. அப்ப லங்ஸ்ல ஒரு பிரச்சனைனா மூக்குல தெரியும், நுரையீரல் ஒரு பிரச்சனை அப்படின்னா மூக்குல தெரியும். அப்ப நுரையீரலுடைய வெளியுறுப்பு தான் என்னங்க? மூக்கு. உங்க கண்ணு உங்க கல்லீரலும் ஒரே மாதிரி இருக்கும், உங்க காது உங்க கிட்னியும் ஒரே மாதிரி இருக்கும், உங்க உதட சேர்த்து வச்சுக்கோங்க, உங்க உதடு உங்க மண்ணீரலும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த உள்ளுறுப்புகளுடைய வெளியுறுப்பு தான் என்னதுங்க? இந்த உறுப்புகள். சோ அப்ப நீங்க கை கால் முகம் தண்ணியில கழுவும் பொழுது அந்த உறுப்புகள் எல்லாமே சிமுலேட் ஆயிடும். அப்ப கை கால் முகம் கழுவுனா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறோமா? 12 உறுப்பு ஒரே சமயத்துல வேலை செய்யும் போது ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். அப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடுற சாப்பாடு நல்ல ரத்தமா மாறிடும். சோ கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி 6 சுவையோட சாப்பிடணும். முழங்கால் மூட்டு வலியா புளிப்பு சாப்பிடாதேன்றாங்க, ப்ரெஷரா உப்பு சாப்பிடாதேன்றாங்க, இனிப்பா சக்கரை வந்து இனிப்பு சாப்பிட்டா எனக்கு மொத்தமா இருக்கிறது 6 சுவை தாங்க. இவங்களே சாப்பிட வேண்டாங்க. ஒண்ணு மட்டும் ரெண்டு விஷயத்த சொல்றதே இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கசப்பு துவர்ப்பு நம்ம சேர்த்திக்கிறதே இல்லைங்க. அதனால அவங்க அதை கண்டுக்காம விட்டாங்க. சோ பாருங்க, எல்லா சுவையுமே சாப்பிடலாம். திகட்டுச்சுன்னா நிப்பாட்டிடுங்க. எல்லா சுவையுமே சாப்பிடலாம். உதட்டை மூடி சாப்பிடுங்க, நல்லா பசி எடுத்து சாப்பிடுங்க. 35 வயசுக்கு மேல வந்தாச்சுன்னா 2 வேளைக்கு மாறிக்கிங்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்குங்க. எந்த கண்டிஷன் எந்த தொந்தரவும் வராதுங்க. ஸோ அதனால கூடுமானவரை இன்றைக்கு நாம இந்த யோகா பார்த்ததை விட இந்த யோகா ரகசியங்களையும் நம்ம தெரிஞ்சிருப்போம். இதை அனைவரும் பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்து உங்கள் அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தை பற்றி யோகாசன சங்கர் மாஸ்டர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து கொங்கு மருத்துவ நலசங்கம் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.